வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த ஆசான் அவர்களின் தெய்வீக திருவடிகளை வாழ்த்தி வணங்குகின்றோம். வாழ்க வளமுடன்.
மௌனம் என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரிய அனுபவம், அந்த அனுபவத்திற்குள்ளாக நாம் இப்போது எந்த நிலையில் இருக்கோம் அப்படின்னு பார்த்தா, மலையும் ஒரு சிறு துரும்பும் போல் இருக்கிறோம். நம்ம சின்ன துரும்பாக இருக்கிறோம். அந்த மௌனம் என்பது மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆனந்த அனுபவத்தை தரக்கூடிய ஒரு நிலை. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, நம்மை நாம் கரைத்து கொண்டு அந்த மௌனத்திலே நம்மை முழுவதுமாக லயப்படுத்தி கொள்ள இருக்கின்றோம். ஏற்கனவே நமக்கு தெரியுங்க, ஒரு மௌனத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தவம் தான் ஒரே வழி. புறத்தே இருக்கக்கூடிய புலன்கள் அகம் நோக்கி திரும்பணும். அகம் நோக்கி திரும்பக்கூடிய 5 புலன்களும் ஒன்றுபடணும். அந்த ஒன்றுபடக்கூடிய புலன் என்று சொல்லக்கூடிய அந்த வழியில் செலவான அந்த காந்த ஆற்றல் அஞ்சா இருந்தது ஒன்றாகி, ஐயுணர்வும் ஒன்றாகி அறிவறிந்தேன்னு மகர்ஷியை தான் எழுதுவாங்க. இப்போ அந்த 5 ஆற்றலும் ஒருமுகப்படுத்தி உள்ள திரும்பணும்னா அதுக்கு பேர் புலன் இல்லை, மனம், காந்தம், ஜீவகாந்தம். வெளியில் போகும்போது மனம், அந்த மனமே இப்போ என்னவா மாறிடுச்சிங்க, உள்ளே காந்த ஆற்றலாக மாறிடுச்சு. இப்போ பார்க்கலை, கேட்கலை, சுவைக்கலை, நுகரலை, உணரலை. ஆனால் அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். இதுவரைக்கும் பார்த்த, கேட்ட, சுவைத்த, நுகர்ந்த, உணர்ந்த அத்தனையும் உள்ள ஒரு பதிவு இருக்குல்ல. இப்போ நம்ம பார்க்கல, கேட்கல, சுவைக்கலை, நுகரலை, உணரலை இல்லையா? பூட்டி வைத்து பஞ்ச பொறி வழியே என்னை ஆட்டி விப்பது ஏனோ அறியேன் பராபரமேங்கிறார் தாயுமானார். எவ்வளோ அவங்கெல்லாம் போராடி இருக்காங்கன்னு இதுலேருந்து தெரியுது. என்ன பண்ணிட்ட, 5 என்ன பண்ணுது, 5 பூட்டு போட்ட மாதிரி இருக்குது. என்னை என்ன பண்ண முடியல, அதை மீறி என்னால் எதுவுமே பண்ண முடியல. அதோட கண்ட்ரோலில் தான் நான் இருக்கிறேன். என்னைய வச்சு பூட்டி வச்சிருது. பார்க்கணுன்னா பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வினைப்பதிவு தான் நம்மளை செயல்பட வைக்கிது. என்கிட்ட இருக்கக்கூடிய வினைப்பதிவுக்கு தக்கவாறு தான் என்னுடைய எண்ணம், சொல், செயல், பார்க்கறது, கேட்கறது, சுவைக்கிறது, நுகர்றது, உணர்றது, அனுபவம் எல்லாமே எது பேஸ்ன்னு பார்த்தா என்னுடைய கர்மயத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினை தான். இந்த கர்ம வினையை போக்குறதுக்காகத்தான் மகரிஷி நமக்கு இந்த ஆன்மீக பயிற்சியவே கொடுத்துருக்கிறார். அதை ப்ராக்டிக்கலாக கொடுத்துருக்காரு. அதான் மற்ற மகான்களுக்கும் மகரிஷிக்கும் உள்ள ஒரே வித்தியாசம். ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் நமக்கு வந்து புரியவே மாட்டேங்குதுங்க. என்னென்னா, நான் செய்யக்கூடிய என்னிடம் எழக்கூடிய மனதாலோ உடலாலோ அசையக்கூடிய அத்துணை அசைவுமே என்னுடைய கர்ம வினை தான் தீர்மானிக்குது.
ஆனால் இப்படி தீர்மானிக்கக்கூடிய அந்த கர்மவினை என்னிடமிருந்து ஆற்றலை வெளிப்படுத்தி என்னை செயல்பட வைக்கிது இல்லையா? பார்க்க வைக்கிது, கேட்க வைக்கிது, சுவைக்க வைக்கிது, இதெல்லாம் செய்ய வைக்கிது. செஞ்சுட்டு என்ன பண்ணுதுன்னா, இப்போ உள்ள உள்ள பதிவு செயல்பட வைக்கிது, வெளியில உள்ள அந்த செயல் பதிவு விளைவாக எனக்குள்ள திரும்ப ஒரு பதிவை ஏற்படுத்துது. இப்போ இது ரெண்டும் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் எதுக்கும் நிற்கவே இல்லை. மகர்ஷி சொல்லுவாங்கல்ல, எப்போதுமே கருமையை என்ன பண்ணுறதில்ல, ஓய்வே எடுக்கிறது இல்லை, அப்படியே கண்டினியூவாக அது பாட்டில் இயங்கிட்டே தான் இருக்குது. அதோட வேலையே அதுதான். அப்போது நான் ஒரு செயல் செய்யறதுக்கு காரணமாக இருக்கிறது என்னுடைய கர்மவினை. நான் செய்த செயலினுடைய விளைவாக திரும்ப பதிய எங்கே வைக்குதுங்க? அதே கர்மயத்தில் கொண்டு போய் பதிய வைக்குது. அப்போ நான் எங்கேருந்து குறைக்கிறது? கூட்டிக்கிட்டே தான் இருக்கிறேன், நான் குறைக்கவே இல்லை நான். ஏன்னா என்னிடம் இருக்கக்கூடிய பதிவுகளின் வலிமை என்னுடைய மனோ வலிமையை விட அதிகம். எத்தனை மடங்கு அதிகம்னு தெரியாது. அப்போ அந்த நேரத்தில் தான் குருவினுடைய தொடர்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிது. நம்ம இப்போ இந்த சிந்தனை உரையில் பார்க்க போகிறோம். இப்போ எதுக்காக இந்த விளக்கம் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, பூதங்கள் ஐந்தில், பொறியில், புலன் ஐந்தில், வேதங்கள் ஐந்தில், மிகும் ஆகமம் தன்னில் ஓதும் கலை ஊழி ஞாலம் அண்ட போதத்தில் நின்றாடும் சித்தனேன்னு திருமூலர் எழுதுறார். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கக்கூடியது மெய்ப்பொருள் என்ற இறைநிலை மட்டும்தான். அது எதுல இல்லைன்னா அது எல்லாத்துலேயும் இருக்குது. பூதங்கள் அஞ்சுலையும் அதுதான் இருக்குது. பூதமா வந்தது எதுங்க? ஐ உணர்க்கு ஆதியான அகப்பொருளே அறிவானதறிந்தோர்க்கு மகர்ஷி எழுதுறார். இந்த அஞ்சு பூதங்களுக்கு ஆதியா இருக்கிறது எதுங்க? இறைநிலை தான். பஞ்சபூதங்களுக்கு ஆதி அப்படின்னு நீ ஒன்று பார்த்தீங்கன்னா அது என்ன? சுத்தவெளி தான், இறைநிலை தான். அப்போ பூதங்கள் ஐந்தில் பொறியில், இப்போ எனக்கு அஞ்சு புலன் இருக்கு. புலனுக்கும் பொறிக்கும் என்ன வித்தியாசங்க? கண்ணுங்கிறது புலன், கண்ணுலேருந்து வர்ற காட்சிங்கிறது பொறி. அப்ப கண்ணா இருக்கிறதும் விண்ணு தான். அந்த விண்ணினுடைய அலையாக என் கண்களிலிருந்து அலையா வெளியில வர்றதும் அதுதான். அப்ப பொறியில் பூதத்திலையும் அவன் தான் இருக்கிறான், பொறியிலையும் அவன் தான் இருக்கிறான், புலன் ஐந்திலையும் இருக்கிறான். வேதம் 4 வேதங்கள் சொல்றோம். வேதத்திற்கும் உட்பொருளாக இருக்கக்கூடியது எதுங்க? பஞ்சபூத தத்துவத்தின் விளக்கங்கள் தான் வேதங்களா வந்திருக்கு. அப்ப மிகும் ஆகமம் தன்னில், அந்த வேதங்கள் சொல்லக்கூடிய ஆகம விதின்னு வகுத்திருக்காங்க இல்லையா, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, யாகங்கள் பூஜைகள் இதெல்லாம் நீ எதை செஞ்சாலும் அதுக்குள்ள இருக்கிறது யாரு? அவன்தான். சரிங்களா? அதுக்கு அடுத்து சொல்றாரு பாருங்க, என்ன ஓதும் கலை, நீ என்ன கத்துக்கிட்டாலும், நீ எத்தனை சாஸ்திரம், நான் ஏற்கனவே ஒரு பாடல் அடிக்கடி சொல்லுவேன், சாத்திரங்கள் வேதங்கள் சதகோடி கற்றாலும், சமய நெறிகளிலே ஆச்சாரம் பெற்றாலும், பாத்திரமேந்தி புறத்தில் அலைந்தாலும், பாவனையால் உடல் உள்ளம் உழைந்தாலும், மாத்திரை பொழுது யமன் வரும் அப்போ மற்றெதுவும் உதவாது உதவாது. நீ கற்ற வேதம் சாஸ்திரம் கலை, நீ என்ன பெரிய திறமசாலியா இருந்தாலும் உன்னை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் யாருக்கு உண்டு? காலத்துக்கு உண்டு, காலனுக்கு உண்டு.
இல்லையா? அப்போ ஓதும் கலை ஞாலம் பேரண்ட போதங்கள் அனைத்திலும் நின்றாடும் சித்தனேங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் தன்னை காட்டிக்கவே மாட்டான். ஆனா அவன் இல்லாம இங்க ஒன்றும் நடக்காது. எத்தனை பெரிய அண்டங்களையும் அவன் தான் இயக்குறான், ஒரு சின்ன ஜீவனையும் அவன் தான் இயக்குறான், உங்களையும் அவன் தான் இயக்குறான், என்னையும் எதையுமே அவன் உள்ளே ஊடுருவி கலந்து நின்று எல்லாவற்றையும் அசைத்து தன்னுள்ளாக இயக்கி கொண்டு தோற்றி காத்து மறைத்து எல்லாத்தையும் பண்ணிட்டு அவன் எங்கடா இருக்கிறான்னா அவனை ஆளையே காணும். அவனை மட்டும் நம்மளால என்ன பண்ண முடியல. அவன் மாட்டுவான் நம்ம கையிலெல்லாம். மாட்டினா அவன் கதி என்னன்னு அவனுக்கே தெரியும். இருக்கிற பிரச்சனையெல்லாம் கொட்டி ஏற்கனவே கொட்டிக்கிட்டு கிடக்கும் இல்லையா? அப்போ இத்தனைக்குள்ளாகவும் ஊடுருவி நிற்கக்கூடிய அந்த பரம்பொருளை, எனக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒன்றை நான் தெரிந்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு எப்ப கிடைக்கும்னா மௌனத்துல தான் கிடைக்கும். ஏன்னா அவன் யாருங்க? மௌனி. அவன் ஊமை, பேச மாட்டான். நாளைக்கு ஒரு பாடல்ல சொல்றேன் பாருங்க, மாணிக்கவாசகர் எழுதுறார். அப்போ எல்லா மகான்களும் எல்லா சித்தர்களும் எத்தனை அறிஞர் பெருமக்களும் தன்னுள்ளாக இருந்த அந்த மெய்ப்பொருளை பார்க்கறதுக்கு போராடி நின்றுட்டு இருந்திருக்காங்க. ஆனா மகரிஷி எவ்வளோ எளிமையா, அடிக்கடி நான் சொல்றது மகரிஷிட்ட, சாமி சுத்த வெளிக்கு போகணுன்னா ஆகினை துரியம் துவாதசாங்கம் அப்படிதான் போகணுமா? இப்போ நீங்க எங்க இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. நீங்களே அதுக்குள்ள தானே இருக்கீங்க, உங்களால பார்க்க முடியல. சுத்த வெளின்னா எங்கேயோ பிரபஞ்சத்துக்கு அந்த ஆண்டை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க எதுக்குள்ள இருக்கீங்க? கடலுக்குள்ள மீன் இருக்கிற மாதிரி நீ அதுக்குள்ளதான் இருக்கிற. ஆனா என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, சிவவாக்கியர் பாடுறார். அப்போ எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை நான் உணர்வதற்கு எந்த ஒன்று என்னிடம் தடையாக இருக்கிறதோ அந்த ஒன்றை எல்லாம் என்னிடமிருந்து நீக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, இந்த மௌனத்தை பயன்படுத்திக்கணும். சரிங்களா? அதனால முதல்ல நாம செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த 5 புலன்கள் உள்ளேந்து வெளியில போய் வெளியிலேருந்து உள்ள வந்து இந்த 2 பதிவுகளையும் அந்த புலன் செல்களில் பதிய வச்சு பதிய வச்சு பதிய வச்சு என்னதான் நமக்கும் தான் ஆசையா இருக்கு, நல்லா ஆழ்ந்து தவம் பண்ணணும், நம்மளும் நல்லதாக தான் பேசணும், நல்லதையே நினைக்கணும். நமக்கெல்லாம் ஆசை எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட் ரேங்க் வாங்க ஆசை இல்லாத புள்ள ஏதாவது உண்டா ஸ்டூடெண்ட்ஸில்? எல்லா பிள்ளைக்குமே ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் கெப்பாசிட்டி இல்லையே, என்ன பண்ணுறது? அல்லதை போட்டு திணிச்சு வச்சிருக்கிறோமே. அல்லதெல்லாம் நான் அடிக்கடி அதான் சொல்கிறது, யாராவது நிறைய வந்து எதையாவது சொன்னாங்கன்னா, எப்பா ஏற்கனவே மூளையில் ஏகப்பட்ட குப்பை இருக்குப்பா, இறக்கி வைக்க எப்படி இறக்கி வைக்கிறது, எங்கே இறக்கி வைக்கிறதுன்னு தெரியாமல் நல்லா தடுமாறிட்டு இருக்கேன், விடுங்கப்பா, அடுத்தவங்களை பற்றியே பேசாதீங்கப்பா. இதுதாம்மா நம்மளுக்கு நிறைய குப்பைகளை மூளை செல்களில் பதிய வைக்குது. வேண்டாம், அந்த வேண்டாத குப்பைகளை எடுத்தாலே மூளை தன்னுடைய இயல்பான ஆற்றலோடு அது செயல்பட ஆரம்பிச்சிடும். முதல்ல அதை நம்ம குறைக்கணும். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நம்ம எது அதிகமாக பேசுகிறோம்னா குறை தான் அதிகமாக பேசிகிட்டு இருக்கோம். அதை முதல்ல விட்டாலே வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணிடலாம், இல்லையா? பிறர் குற்றத்தை காண்பதிலேயே இருக்கின்றாயே, உன் குற்றத்தை உணர்வது எப்போதுன்னு ஞானிகள் கேட்குறாங்க. நம்மன்னா அந்த கேட்டகரிக்கு என்ன இதில் ஒரு பெரிய பிரச்சனை, நம்மளாம் ரொம்ப பர்ஃபெக்ட்னு நமக்கு நினப்பு. எனக்கு உங்களையெல்லாம் சொல்லலை, சரிங்களா? இப்படி நினைச்சே தான் காலம் போயிட்டு இருக்கே தவிர என்னிடம் இருக்கக்கூடிய குற்றத்தை கூட நான் உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவு தெளிவு இல்லைன்னு சொன்னா, நான் குற்றத்தை உணராத போது அதை போக்கிக்கணுங்கிற எண்ணம் எப்போ வரும்? அப்போ அதுக்கு நான் எப்போ முயற்சி எடுக்கிறது? இன்னும் எத்தனை பிறவி? என்னறிய பிறவிதனில் மானிட பிறவிதான் அரிதிலும் அரிதுகான், இப்பிறவி விட்டால் இனி எப்பிறவி வாய்க்குமோ ஏதும் அறியேன். தாயுமானார் சொல்றார். அவரே அப்படி புலம்புறார். நமக்கெல்லாம் புலம்பவும் தெரியாது, பாட்டு எழுதவும் தெரியாது, இறைவன்ட்ட எப்படி போகணும்னு தெரியாது. நல்ல வேளை அந்த புண்ணியவான்னு ஒருத்தர் வந்தார் லைஃப்பில், இல்லைன்னா இதெல்லாம் ஒரு வழியாக அப்படியே போயிட்டுருக்கோம் இல்லையா? எந்த பிறவியில் குருவினுடைய தொடர்பு நமக்கு கிடைக்குதோ, குருவினுடைய அந்த பார்வை, திருப்பார்வை நம் மீது படுகிறதோ, அந்த செகண்டில் தான் இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பிறவி தொடராக கர்ம வினைகளை சேர்த்த பிறவி இது வரைக்கும். குருவினுடைய பார்வை நம்ம மேலே பட்ட அந்த வினாடியிலேருந்து தான் கர்ம வினையை குறைக்கக்கூடிய காலம். இப்போ இன்னும் எவ்வளோ காலம் ஆயுள் இருக்குன்னு தெரியாது இல்லையா? அப்போது எத்தனையோ பிறவியில் கொண்டு வந்ததெல்லாம் எத்தனையோ பிறவி பெற்று செய்திட்ட தீமையெல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன். எனக்கினி பிறவி வேண்டாம், எனக்கினி இன்பம் வேண்டும், என் ஈனமெல்லாம் மறைய வேண்டும்னு பட்டினத்தார் பாடுறார் இல்லையா? அப்போ நமக்கு வந்து எந்த பிறவியில நம்ம குரு தொடர்பு கிடைச்சிருக்குதோ அந்த பிறவியிலேருந்து தான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கலங்கங்களினுடைய வலுவை குறைக்கவும் மீண்டும் பதிவுகள் சேர.